வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விலைகள். மலையக தொடருந்து சேவைகள் பாதிப்பு. அடுத்த மாதம் முதல் 7000 ரூபாய் கொடுப்பனவு அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்குமாறு இந்தியாவுக்கு அறிவிப்பு. தீவிரம் காட்டும் வங்கதேசம். இனி விரிவான செய்திகள். காவல்துறை அதிகாரிகளுக்கு 7000 ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த கொடுப்பனவு எதிர்வரும் மாதத்திலிருந்து வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட சூழ்நிலை விவாதத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், காவல்துறை அதிகாரிகளின் சீருடை மற்றும் பாதணிகளுக்காக அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு நேற்று அமைச்சரவை தீர்மானம் எடுத்தது. அதன்படி ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிக்கும் ரூபாய் 7000 கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்காக 2025ஆம் ஆண்டிற்கான 1100 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கொடுப்பனவு எதிர்வரும் மாதமே அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். அத்துடன் அதிகாரிகளின் விளையாட்டு பாதணிகள் மற்றும் உடைகளுக்காகவும் கொடுப்பனவு ஒன்றை அதிகாரிகளுக்கு வழங்க அமைச்சரவை தீர்மானம் எடுத்துள்ளது. அடுத்த வாரமே அதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்புகிறோம் என்று கூறியுள்ளார். பல மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான வர்த்தமானி அறிவிப்பு எதிர்காலத்தில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். அதன்படி தொடர்புடைய வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் 350 மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலைகள் நிர்ணயிக்கப்படும் என்றும் வர்த்தமானி அறிவிப்பை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இந்த அறிவிப்பு தற்போது பதிவு செய்யப்பட்ட மருந்துகளுக்கும் எதிர்காலத்தில் பதிவு செய்யப்படும் மருந்துகளுக்கும் பொருந்தும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இந்த விடயம் குறித்து மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ, நாங்கள் சமர்ப்பித்துள்ள புதிய வர்த்தமானி அறிவிப்பின்படி இனிமேல் அனைத்து பதிவு செய்யப்பட்ட மருந்துகளின் விலைகளும் குறைக்கப்படும். அதன்படி இந்த வர்த்தமானி அறிவிப்பை நடைமுறைப்படுத்திய பின்னர் பதிவு செய்யப்பட்ட மருந்துகளுக்கான விலை குறைப்பை தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பதிவு காலம் அதிக நேரம் எடுக்காது. சில மாதங்களில் இலங்கையில் பயன்படுத்தப்படும் கிட்டத்தட்ட அனைத்து மருந்துகளும் இந்த விலை சூத்திரத்தின்படி பதிவு செய்யப்படும். எதிர்காலத்தில் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிடுவதன் மூலம் அந்த விலைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிப்பதற்கும் அதன்படி செயல்படாதவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நாங்கள் நம்புகிறோம். தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் எதிர்காலத்தில் இன்னும் பல மருந்துகளுக்கு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்கும் என்று கூறியுள்ளது. அதன் தலைவர் நிபுணர் மருத்துவர் ஆனந்த விஜய் விக்ரம 350 வகையான மருந்துகளுக்கு ஏற்கனவே கட்டுப்பாட்டு விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கண்டியிலிருந்து பதுளை இன்று காலை 11:30 மணியளவில் பொருட்களை ஏற்றி சென்ற சரக்கு தொடருந்து ஓகியா தொடருந்து நிலையம் அருகே தடம் புரண்டதால் மலையக தொடருந்து மார்க்கத்திலான சேவைகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாற்று நடவடிக்கைகள் தொடருந்தின் ஒரு சரக்கு பெட்டி தடம் புரண்டதால் கொழும்பு கோட்டை பதுளை இடையிலான பணிகள் தொடருந்துகள் பாதிக்கப்படாமல் மாற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. தொடருந்து திணைக்கள அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதியில் உடனடியாக செயல்பட்டு தொடருந்து பாதை சரி செய்யும் வரை பயணிகள் மற்றும் சரக்கு தொடருந்துகளின் பாதுகாப்பையும் செயல்திறனையும் உறுதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய வங்கதேச நாடு கடத்தல் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவையும் அசாதுஸ்மான் கான் கமலையும் இந்தியா தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வங்கதேச அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்தில் வங்கதேசம் முழுவதும் மாணவர்கள் மோதிய போராட்டம் வன்முறையாக மாறி 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு பெரும் அழுத்தத்தை எதிர்கொண்ட ஷேக் ஹசீனா பதவியை விட்டு விலகி ஆட்சியும் கவிழ்ந்த நிலையில் இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். பின்னர் பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. புதிய அரசு அமைத்ததும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை, ஊழல் உள்ளிட்ட பல்வேறு கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. மாணவர் போராட்டத்தை அடக்குவதற்காக அவர் திட்டமிட்டு உயிரிழப்புகளை ஏற்படுத்த உத்தரவிட்டார் எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் இத்தகைய குற்றச்சாட்டுகளை ஷேக் ஹசீனா மறுத்து வந்தார். எவ்வாறாயினும் இந்த வழக்கில் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தீர்ப்பை வழங்கியது. நீதிபதிகள் ஹசீனாவை குற்றவாளி என அறிவித்து மரண தண்டனை விதிக்க உத்தரவிட்டனர். எனினும் இந்த தீர்ப்பு பாரபட்சமானது என்றும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையின் விளைவும் என அவர் கருத்து குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் ஹசீனாவை நாடு கடத்த வேண்டுமென்ற வங்கதேச அரசின் கோரிக்கைக்கும் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கும் தொடர்பாக இந்தியா இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.